ஏங்க அப்பா முடியல.
ஏம்மா என்னம்மா யாருக்கு எங்குற?
ஏங்க எங்க வீட்டுக்கார பத்தியில?
ஏம்மா எத்தனையோ காரு கேள்விப்பட்டிருக்கேன், இப்படி ஒரு கம்பெனி புதுசாக வந்திருக்கா காரு.
வீட்டுக்காரு.
இல்லைங்க, என் புருஷனை ஒரே,
ஏம்மா காரு பைத்தியம் நீந்தேன், உனக்கே தெரியாத காரா அது?
அதனால
ஏங்க ஒரே பொண்டாட்டிக்கு ஒரே புருஷன்.
ஏம்மா வீட்டுக்காரை காணும்னா போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணு.
ஏன் எதுக்கு
தோகமலையில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வா. வீட்டுக்காரை காணுங்கிற
வீட்டுக்கு
அதாவது ஒரு பொண்டாட்டியா ஒரே புருஷனா, புருஷங்கிறது மட்டும்தான் ஒன்றா.
ஒரே பொண்டாட்டிக்கு ஒரே புருஷன்?
அப்போ பொண்டாட்டியெல்லாம்
அப்படியாம்மா?
பொண்டாட்டி ஒண்ணுதான்.
எல்லார் வீட்லேயும் ஒரே பொண்டாட்டி ஒரே புருஷன் தான்.
பொண்டாட்டியும் ஒன்று தானாப்பா.
ஆமாங்க. புருஷனை பாத்தீங்களா?
யார புருஷனை?
ஏம்மா புருஷன் தெரியாளியா?
புருஷன் தேடி அலையிறங்க. நானும் தேடி தேடி பாக்குறேங்க.
முப்போகம் விளையிற நிலம் சும்மா கிடக்குமா? அப்புறம் புருஷன் தேடி அலையாமல் என்ன ஒன்று? அதாவது இருந்தால் இப்படி இருந்துச்சுன்னா அப்புறம் தேடத்தான் செய்யும்.
என்னங்க சொல்றீங்க நீங்க?
நீ சொல்கிறத
ஏன் புருஷன் நான் தேடிட்டு இருக்கேங்க.
ஓம் புருஷனத்தை இப்போ நாங்களும் சொல்கிறோம், இப்படி இருந்தால் தேட சொல்லும்.
ஆ
சோறு தண்ணி கூட இல்லாமல் இருந்துடலாம்.
சாந்தி, என்ன பொருத்தம் பத்தியா நம்ம ரெண்டு பேருக்கும்?
என்னங்க சொல்றீங்க?
நீ புருஷனை தேடி அலைகிற, நான் பொண்டாட்டியை தேடி அலைகிறேன்.
அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் என்ன கல்யாணம் பண்ணிருக்கீங்க?
பொண்டாட்டி தேடி அலையுறீங்களா?
ஆமாம், உன் புருஷனை நீ தேடு, ஏன் பொண்டாட்டியை நான் தேடுறேன்.
ஆ சரிங்க. ஆ இல்லைன்னா நம்ம ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் என்ன?
கிடைச்சா போச்சு, கிடைக்கலாம். நம்ம ரெண்டு பேரும், நம்ம ரெண்டு பேரும்
ஏப்பா எதுக்கு நீங்கள் இல்லையா ரூம் போட்டுக்கிட்டு அப்புறம் இங்கேயே தங்கிட வேண்டியது எதுக்கு தேடி போறீங்க?
இல்லைப்பா, ரெண்டு பேரும் தேடிட்டு வீட்டுக்கு போயிடுவோம்னு.
ரெண்டு பேர் ரூமுங்கிறீங்களே,
இல்லைப்பா, ரெண்டு பேரும் போயிடுவோம், போய் போயிடுவோம்.
செலவாகும். வீடை பிடிச்சிக்குங்க.
எதுக்கு?
ஒரு வீட்டா
ஏங்க என் புருஷன் காணும்னு நான் தேடிக்கிட்டு இருக்கேன்.
சொல்லுமா.
உங்க ரெண்டு பேருக்கும் என்ன ரொம்ப கொழுப்பு வச்சு போயிட்டா?
இல்லைம்மா, உன் புருஷனை காணுமா? ஏன் என்ன காரணம் அவன் புருஷன்?
ஆமாங்க. அந்த குடிகார பையன், வீணா படம் பையன், வெறும் பையன், நாதியத்தை பையன், மொல்ல மாதிரி பையன், முடிச்ச பையன், வாங்கி குடிச்ச பையன்,
யாரை சொல்கிற?
என் புருஷனை தான்.
நீ இங்கிட்டு கையை நீட்டு சொல்ல, ஊரில் நான் தான் உன் புருஷன் நினச்சிட மாட்டாள்.
இல்லைங்க, உங்களை சொல்லலைங்க.
அடி மானம் கட்டவளே, அடி ரோசம் கட்டவளே, அடி அறிவு கட்டவளே, அடி வெக்கம் கட்டவளே அப்படின்னு ஓம் புருஷன் உன்னைய பேசினா நீ என்ன பண்ணுவ?
இங்க பாருங்க, இங்க பாருங்க, எனக்கு கோவம் வருது. நான் என்ன பண்ணுவேன்? அந்த வீணா படம் பையன், வெக்கங்கட்ட பையன், நாதியத்தை பையன், மொல்ல மாதிரி பையன், முடிச்ச பையன், துப்பு கட்ட பையன் அப்படின்னு பேசுவேன்.
திருப்பி திருப்பி சொன்னீங்கன்னா நான் தான் உன் புருஷன் ஊரில் நினச்சிருவா. பேசாம இரு.
ஏன் புருஷனை திட்டுறாங்க? குடியார பையன் குடிச்சு குடிச்சு திரியுறாங்க, வீட்டுக்கே வர மாட்டேங்கிறாங்க.
ஏம்மா குடிக்கிறான்?
ஆ
ஏம்மா கல்யாணத்துக்கு முன்னாடி குடிக்க மாட்டாப்லையே?
யார் சொன்னா?
நான் தான் சொல்கிறேன், நான் பார்த்துருக்கேன்ல.
கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்க தாங்க அழைச்சி அழைச்சிட்டு போவீங்களா குடிக்கிறதுக்கு?
கல்யாணம்
பாவி பாவி பயலுக்கு என்னத்தை காமிச்சியோ கல்யாணத்துக்கு அப்புறம் குடிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஏன்?
ஏன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் குடிக்கிறாங்கன்னா ஆம்பளையெல்லாம், பொம்பளை பூரா
ஆ
நீ காமிச்சியா இல்லையாம்மா?
வீட்டில் ஏதோ கொடுமை ஒன்றிய.
என்னத்தங்க?
என்னத்த
முகத்தை
முகத்தை காமிக்காம அப்புறம் என்னத்தை காமிப்பாங்க?
தாலி கட்டும் போது காமிச்சதுக்கு முக்கியம் இல்லைம்மா.
என்ன திரும்பி காட்டு.
ஆ,
இந்த ரெண்டு பேரும்
ரெண்டு பேரும் என்ன என்னங்க
காமிக்கலை.
பேசுறா.
என்னங்க சொல்றாரு?
பேசுறாங்க போயிட்டு
இல்ல அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் நீங்க போவே கூடாது.
சொல்லுமா. பிக்கே வாங்க, பிக்கே
எப்பதான் போயிட்டு வரீங்க?
உங்க திருவாயை திறங்க வாங்க. சொல்லுமா சொல்லுமா, உன் புருஷன் இப்போ என்னாச்சு? இப்போ பிரச்சனை?
அதாங்க புருஷனை காணு காணு தேடிட்டு இருக்காங்க. குடிச்சிட்டு எங்க கிடக்குறான்னு தெரியலங்க.
ஏம்மா புருஷனுக்கா பஞ்சம்?
கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆகுதுங்க, ஒரு புழு பூச்சி கூட இல்லைங்க.
புழு பூச்சி இல்லையா?
ம்,
ஏம்மா என்கிட்ட சொல்லவே மாட்டேங்கிறேன் நீ எல்லாம் பக்கத்து வீடு தான்.
ஆமா, சொன்னா என்ன பண்ணுவீங்க?
நான் ஒரு சித்த வைத்தியருமா,
அப்படி சொல்லு.
சித்த வைத்தியமா?
யாரு வெறும் வேறா கிடக்குது.
தெரியாதா உனக்கு? சித்த வைத்தியர்.
என்ன பண்ணுவீங்க?
என்ன காரணம் நான் சொல்கிறேன், புழு பூச்சி தானே வேணும் உனக்கு?
ஆமாங்க.
எத்தனை வேறு தெரியுமா? புங்க வேறு, புளிய வேறு.
புழு பூச்சி தானே உனக்கு தேவை. நீ என்ன பண்ணுற, நேராக உங்கள் வீட்டுக்கு போ, அடுப்பாங்கரைக்கு போ.
எதுக்கு?
அடுப்பங்கரைக்கு போ சொல்லுவல்ல.
ஆ
ஏமா எதுக்கு என்ன கேட்டா அப்புறம்
ஆமாம் ஆமாம் சொல்லுவேனா? ஆமாம் திருப்பி ஆரம்பிச்சிருவேன்.
ஆ சரி சரி சரி.
சொல்ல வர மருந்து மறந்துடுறேன்.
ஆமாம் மறந்துடுவேன்.
ஆ ஆ
அப்புறம் மருந்தை தப்பா சொன்னா உனக்கு
அடுப்பாங்கரைக்கு போயிட்டு அருவாமனை எடு, அடி வயிற்றுல ஒரு கீரலை போ கிழிச்சிரு.
ம் ம் ம். யார் வைத்த?
உன் வயிற்றுல தான், அப்புறம் என் வயிற்றுல கிழிக்க சொல்கிறேன்.
ஆ
உனக்கு தானே வேணும்.
உனக்கு தானே புழு பூச்சி வேணாம்.
ஆமாம்.
அடி வயிற்றுல கிழிச்சிட்டு யூரியா,
ஆ,
இடையில இடையில
சல்பட்டு, கொக்கோலாக்ஸு,
இங்க இருங்க, எங்கள் அக்கா பற்றி பேசுனீங்கன்னா எனக்கு கோவம் வந்துடும்.
ஏம்மா எக்காலாக்ஸுமா,
ஏப்பா
உங்கள் அக்கா பற்றி பேசுங்க.
பசுமாட்டு சாணி, பச்சை சாணி.
ம்.
ஏப்பா ஒருத்தையிலையும் விடக்கூடாது.
ஆ
இந்த பிள்ளையே பாவமாவில வந்து நிற்கிது.
அவ அக்காவை
அவங்க
ஆ, நான்
பார்த்தோம்ல.
அதுவே அது இது அதை விட பாவம் இல்லையா?
பாவமாக நிற்கிறேன்.
பாவம்.
ஆ
எப்பா எக்கோலாக்ஸ்பா.
ஆ
ஆமாம், பசுமாட்டு சாணி, பச்சை சாணியாக எடுத்தாந்து அந்த
ஆயா
ஆ ஆமாம்.
கிழிச்சி இல்லை உள்ளே வந்து தெச்சிரு, மூட்டிரு.
ஆ சரிங்க.
ஒரு 15 நாள் சென்று அதை பிரித்து பாரு, அதில் புழு பூச்சி, மொன்ன பாம்பு என்னென்னமோ வரும் உள்ளேருந்து.
ம் ம். நான் உசுரோட இருந்தால் தானே பார்க்க முடியும். செத்து போயிட்டானா?
என்ன கேட்டா நீ? புழு பூச்சி, புழு பூச்சி தானே கேட்ட.
ஏங்க வயிற்ற கழிச்சா செத்து போக மாட்டானா? ஏங்க நான் புள்ள குட்டி கேட்டேங்க.
சாந்தி, இதை ஏன் என்கிட்ட முதல்ல நீ சொல்லலை?
அப்புறம் முதல்ல தான் சொன்னேன் உங்ககிட்ட.
நீ பக்கத்து வீடு தானே, மெதுவாக வந்து ராத்திரியில் சொல்லியிருந்தேன்னா நான் ஏதாவது ஏற்பாடு பண்ண சொல்லுவோம்ல.
கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆகுதுங்க, உண்மையிலே புள்ள குட்டியே இல்லைங்க.
பிள்ளை இல்லையா?
ம், ஏதாச்சும் வழி இருந்தா சொல்லுங்க.
பாவம். பிள்ளைக்கு வழி கேட்குற. உனக்கு பிள்ளை தானே வேணும், நேராக எனக்கிட்ட வா,
ஆமாங்க. இங்க பாருங்க, அதுக்கு வேற ஆளை பாருங்க.
வந்து வந்து சொல்லுமா, நான் உன் புருஷன்ட்ட சொல்லி ஏற்பாடு பண்ண சொல்கிறேன்.
அப்படியா? புருஷன் தான் காணுமே.
அவன் தேடி கண்டுபிடிச்சிருவான்.
ஆ, இது மாதிரி தாங்க எங்கள் அம்மா அப்பாவுக்கு ரொம்ப நாளாக பிள்ளையே இல்லை தெரியுமா?
சரி,
ஏறாத மலை இல்லை, இறங்காத கோயில் இல்லை, இல்லை கோயில்ல
ஏம்மா வீட்டில் இடம் இல்லையா? கோயில்ல.
முட்டாத சவுறு இல்லை, நோண்டாத குளம் இல்லை, எல்லாம் நோண்டி பார்த்தாங்க.
ஏம்மா இன்னொன்று நாள் தண்ணி வந்துச்சாமா குளத்துல?
எங்கள் அம்மா அப்பாட்ட தான் கேட்கணும். ஏறி பார்த்தாங்க, புள்ளையே இல்லையாங்க.
பாவம்.
கடைசியில் ஒருத்தர் பெரிய மலையில போய் ஏறுங்க அப்படின்னு சொன்னாராங்க.
ஏம்மா இமயமலையிலையா?
ஆமா, எப்படி அப்படின்னு சொல்றீங்க நீங்க?
அங்கேயும் விடலை. அம்மா இமயமலை தானே பெரிய மலை.
ஆமா, ரெண்டு பேரும் ஏறி இருக்காங்க பாருங்க.
ஆ
எங்க அப்பா கால் வலிச்சா எங்க அம்மா ஏறுவாங்களா, எங்க அம்மாவுக்கு கால் வலிச்சா எங்க அப்பா ஏறுவாங்களா, அப்படியே
ஏம்மா உங்கள் அப்பா கொடுத்து வச்சாலும் அவர் கால் வலிச்சா அவர் வரல படுத்துக்கிறாரு, உங்கள் அம்மா தான் ஏறுறாங்க.
என்னங்க ம் மாத்தி மாத்தி ஏறி இருக்காங்கங்க.
பாவம். ம்
கடைசியில அங்க ஒரு சாமியார் இருக்காரா, உடுக்கடி சாமியார் அவர் பேரு.
என்னடி
இங்க பாருங்க, டீ போட்டு பேசாதீங்க, எனக்கு கோவம் வந்துடும்.
என்ன அடின்னு கேட்டம்மா?
உடுக்கடி சாமியார் இதேதான், இப்படிதான் அடிப்பாராம்.
ம் எப்படி அடிப்பாரா?
அவர் அடிச்சாருன்னா ஆ
ஏம்மா அடிச்ச அடியில் அந்த சவ்வு கிழிஞ்சு போயிருமே.
அது அவர்கிட்ட தான் கேட்கணும்.
ஆமாம், உடுக்கு சவ்வுமா கிழிஞ்சு போயிடும்.
ஆ மலை ஏறி போயிட்டாங்களா எங்க அம்மா அப்பா.
சரி.
எங்க கடைசி இப்போ எங்க அப்பா கொண்டு போய் எங்க அம்மாவை போய் பூசாரிட்ட விட்டுட்டு எங்க அப்பா வெளில வந்துட்டாராம்.
ஆ பாவம், நல்ல மனுஷன் கொப்பேன்.
ஆ
உனக்கு மாதிரி அப்பன் கொடுத்து வச்சுருக்கணும். உங்கள் அம்மாவுக்கும் நல்ல தெய்வம் மாதிரி அவரெல்லாம் கொண்டு போய் விட்டு போட்டு அவர் வாட்டில் உட்காந்துருக்காரு.
ஆமா ஆமாங்க. அதான் எங்க அம்மா என்ன கோயில் கட்டி கும்பிடுறாங்க எங்க அப்பா.
ஆமாம், அதான் கொண்டு போய் விட்டு போட்டு அவர் வாட்டில் உட்காந்துருக்காரு வேடிக்கை பார்த்துட்டு.
ஆமாங்க. கடைசியில எடுத்து அடிச்சாராம் பாருங்க அந்த சாமியாரு.
ஆ ஆ ஆ
உடுக்க எடுத்து அடிச்ச உடனே எங்க அம்மாவுக்கு உண்டாயிட்டாங்களாங்க, புள்ள உண்டாயிட்டாங்க.
என்ன உண்டாயிருச்சு? ஏம்மா அவர் ஃபேமஸான ஆள் போல.
ஆமா.
அவர்கிட்ட நிறைய பேரை கூட்டி கொண்டே இருக்கு.
ஆ ஏன் உங்க வீட்டுல பிள்ளை குட்டியெல்லாம் இருக்கா?
ம் அதெல்லாம் நிறைய நாலு சிங்கம்.
அப்படியா, சரிங்க.
ஆ
அவர் எடுத்து அடிச்ச அடியில உண்டாயிட்டாங்களாம்.
சரி.
9 மாசம் 30 நாளையில பொஸ்கடின்னு வந்து நான் உளுந்துட்டேனாங்க.
என்ன பைத்தியமாக்குது என்னைய?
என்னங்க?
9 மாதம் 30 நாள்னா அது என்ன கணக்கு? ஓ, 10 மாதம் தானே அது.
ஆமா, அப்படியே
அதை ஏன் இப்படி பிரித்து சொல்கிற?
கூட்டி கழிச்சு பாருங்க, கரெக்டா இருக்கும்.
9 மாதம் 30 நாள், இப்போ 10 மாதம் தான்.
ம் ஆமா.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ
பொஸ்கடின்னு நான் வந்து உளுந்த உடனே அப்படியே ஊரே பொங்கிருச்சா பாருங்க.
ஏம்மா ஊரே பொங்கிருச்சா? இந்த பொங்கல் வரப்போகுது நாளைக்கு கழிச்சு. நாளைக்கு தானே? நாளைக்கு
ஆமாங்க, பொங்கல் அன்னைக்கு தான் நான் பிறந்தனா. ஒரே ஒரு
இப்போ பொங்கல். ஏம்மா பொங்கிருச்சா உனக்கு? பொங்க வச்சுட்டியா?
என்னது நாளைக்கு தான் பொங்கும்.
பொங்குமா? வச்சிரு, வீட்டில் வாசப்பொங்கல் வச்சிரு.
பொங்கும்.
ஆமாம், வாசப்பொங்கல்.
ஆமா. ஆ ஒரே ஒரு கொத்து கருகப்புள்ள கொத்து மாதிரி என்னை பொத்தி பொத்தி வளர்ந்தாங்க தெரியுமா?
சரி. அம்மா அப்பா கேள்வி தெரியுது எப்படி வளர்த்துருக்கா ஒன்று.
ம் ம் ஆமாங்க.
சே பாப்பா
வளர்த்து என்ன புண்ணியம், கடைசியில் ஒரு குடியார பையன் தலையில கட்டி வச்சுட்டாங்க.
வா வா, உன் கஷ்டத்தை நினச்சா எனக்கு அழுகையாக வருதும்மா.
அவன் என் அத்தை பையங்க. அழுகாதீங்க, எனக்கு அழுக அழுகையா வருது.
ஏம்மா என்னம்மா நீ அழுகாதம்மா.
குச்சி மிட்டாய் வாங்கி தரேன்.
ஏப்பா குருவி முட்டை குருவி ரொட்டி வாங்கி கொடு.
ஆமா ஆமா.
ஆ
ஆ அப்புறம் என்னை தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்ட்டு ஒத்த காலில் நிற்கிறாங்க அந்த பையன்.
ஏன் ஒரு கால் என்னாச்சு அவருக்கு?
ஆணி குத்தி பிடிச்சான். ஆ ஆமா, நான் அவனை கல்யாணம் பண்ணிக்கிற மாட்டேன்னு ரெட்டை காலில் நிற்கிறாங்க.
பிடிவாதம் அவ்வளோ வாதம் உனக்கு.
ம் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு கடைசியில் தலையில கட்டி வச்சுட்டாங்க.
ம் யார் அப்பா அம்மா?
ம் கட்டிக்கிற நாள் முதல்ல அந்த குடிகார பையன்கிட்ட பாடா பட்டு போய் நிற்கிறேங்க.
பாவம் பாவம். அம்மா உன் நிலைமையை நினச்சா எவ்வளோ அழகாக இருக்க.
ம்
இப்படி ஆள்கிட்ட கொண்டு போய் உன்னை உங்கள் அப்பா அம்மா கட்டி வச்சிருக்காரு.
ஆமாங்க.
சே
அந்த ஆள் என்ன மாதிரி பண்ணுறான், புதுசாக ஏதாச்சும் சமைச்சு குடுறி, புதுசாக ஏதாச்சும் சமைச்சு குடுறின்னு சொன்னாங்க.
புதுசாக நீ சமைப்பியா நல்லா?
எல்லாத்தையும் சமைச்சு கொடுத்துட்டேன்.
ஆ
புதுசா சமைச்சு கொடுன்னு சொன்னானா, போய் இப்போ அரளி விதை ரெண்டு பறிச்சு துவரிச்சு வச்சிருக்கேன்.
ஆ சரி.
காணும். நீங்க சாப்பிட்றீங்களா?
ஏம்மா
என்னங்க டேஸ்ட் பண்ணி பார்க்குறீங்களா?
நானா?
ம்,
ஏம்மா அதை சாப்பிட்டுப்புட்டு என்னை ஆளை தூக்க பார்க்குறா மேலே.
டேஸ்ட் பண்ணி சொல்லுங்கங்க, எங்கள் புருஷனுக்கு கொடுக்கணும்.
என்ன டேஸ்ட் பண்ணுறதுக்கு என்ன என்னது இதா? அதை சாப்பிடலாமா? நான்லாம் துவையல் துவையலா?
துவை நல்லா இருக்கும், சளிக்கு நல்லா இருக்கும், சளிக்கு நல்லா இருக்குங்க, இருமலுக்கு.
அதுக்கு உன் புருஷனுக்கே கூட நீனும் சாப்பிடு போ.
நீ கொஞ்சம் டேஸ்ட் பற்றி பண்ணிலாம் நல்லா இருக்கும்.
சரி சரி சரி.
இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கான் அந்த ஆளு, குடியார பையன். வந்தான்னு எடுத்து புத்துமை சொல்லுங்க.
அம்மா என்னம்மா சொல்கிறது, நானே எவ்வளோ சொல்லி பார்த்தேன். அந்த பிள்ளை நல்ல பிள்ளை, அழகான பிள்ளை, உனக்கு இப்படி ஒரு பொண்டாட்டி கிடைக்கிறதெல்லாம் நீ எல்லாம் கொடுத்து வச்சுருக்கணும், ஏன்டா அப்படியெல்லாம் பண்ணுற அப்படின்னு சொன்னேன்.
ம் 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 ஆமாம்.
அன்னைக்கு ஒரு நாள் பார்த்தேன், தோகமலை பஸ் ஸ்டாண்டில் பார்த்தேன்.
என்ன பண்ணாரு? ஆ,
தண்ணியை போட்டு பன்னியை கட்டி பிடிச்சிட்டே கிடக்கிறேன்.
பண்ணியவா?
நான் கேட்டேன், ஏன்டா பன்னியை கட்டி பிடிச்சிக்கிறேன், அழகாக நல்லா பொண்டாட்டியாக இருக்குது, ஏன்டா வீட்டில் இருக்க வேண்டியானே அப்படிங்கிறேன்.
என்ன? ஆ
போங்கண்ணே,
ம்,
என் பொண்டாட்டிக்கு இந்த பன்னி தேவையில்லை அப்படிங்கிறேன்.
அப்படியே சொன்னா அந்த ஆளு. ஏங்க அது மாதிரி தான் இந்த வழியை வர்றோம்ல, அந்த தெரு முனையில ஒரு நாய் 10 குட்டி போட்டுருந்துச்சுங்க.
நாய்க்குட்டியா?
ஆ, அந்த வரும்போது பார்த்தேன் அழகழகா இருந்துச்சுங்க.
ஆ இங்கே அந்த நாய்க்குட்டியோடையும் அன்னைக்கு பார்த்தேன் உன் புருஷனை, நாயோடையும்.
ஆ ஆ அப்படியா?
அதில் ஒரு 7 குட்டி உன் புருஷன் மோச்சாடையில் இருந்துச்சு.
ஆ ஆ
என்ன
உண்மைதான். இன்னொரு 3 குட்டி இருந்துச்சா, அதை தூக்கி பார்க்குறேன், அச்சு அசல உங்க மூஞ்சி மாதிரியே இருந்துச்சுங்க.
சும்மா இரு, நான் அந்த பழக்கமெல்லாம் கிடையாது.
இல்லை நீங்க தான் கூட்டு சேர்ந்து 2 பேரும் போவீங்களாம்ல.
அந்த பழக்கம்லாம் எனக்கு பிடிக்காதுமா.
ஏங்க நீங்க 2 பேரும் தான் சோடி சேர்ந்து போவீங்களாம்லங்க
ரெண்டு பேரும் சேர்ந்து போனோம்னா நாங்கள் எங்கே போவோம்?
தண்ணி அடிக்கிறதுக்கு.
இந்தா அந்த பழக்கம் இல்லைங்கிறே நீ பாட்டில்.
அப்புறம் அங்கே எங்கள் வீட்டுக்காரர் பார்த்தோம்ல, உங்க மூஞ்சி மாதிரியே இருக்க.
அது வேற ஆள். இந்த பிறவினா 7 பிறவி இருக்குது உலகத்தில், ஒரே ஆள் மாதிரி.
அப்படியா? ஆ ம்,
அது வேற ஆள் யாராக இருக்கும், விநாயகமூர்த்தியாக கூட இருக்கலாம், சொல்ல முடியுமா?
சரிங்க.
என்னப்பா பாடணுமா?
பாட்டு பாடணுமா? தொண்டை பாட முடியலையே. ஏங்க என் புருஷன் வராரான்னு வந்தா?
அலையஸ் வந்தா நான் சொல்கிறேன், உன் பொண்டாட்டி நல்ல பிள்ளை, நல்லபடியாக வச்சு பொழடா,
ஆ ஆ என்னங்க இங்கே பாருங்க, இப்படியெல்லாம் பேசலாமாங்க?
நல்லபடியாக வச்சு பொழந்துக்கடா அப்படின்னு சொல்கிறேன். பொழைச்சிக்கடா, பொழைச்சிக்கடான்னு சொல்கிறேம்மா.
தப்பு தப்பா. நம்ம ரெண்டு பேரும் பாட்டு பாடுவோமா?
பாடுமா.
என் இனிமையான குரல். கொண்ட சேவல் கூவும் நேரம்
குக்கு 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 குக்கு
கெட்டி மேல தாளம் கேட்கும்,
டும் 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 டும்.
கழுத்திலே ஏறணும் தாலி,
உன்னை அடிக்கடி பார்க்கணும் ஜோலி.
அத நினைக்க இன்னாக்கில தேனூறுதே.
கொண்ட சேவல் கூவும் நேரம் குக்கு குக்கு கெட்டி மேலதாளம் கேட்கும்.
குக்கு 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 டும் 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 டும்.
அன்னாடம் விளக்கு வச்சான் அதை நினைச்சி இழைச்சேனே. கண்ணாலம் முடியட்டுமே அதுக்குன்னுதான் இருக்கேனே. நாள் கிழமை ஒண்ணு பார்க்கணுமா, ஆக்கி வச்ச தின்னு தீக்கணுமா. நாள் கிழமை ஒண்ணு பார்க்கணுமா, ஆக்கி வச்ச பாலிருக்கும் பாத்திரத்தை பூனை எங்கு விடுமா? அதுக்கு தான் இந்த எதையுமே
அவசரம் கொஞ்சம் பொறுக்கணும், இதுக்கு தான் கொஞ்சம் அவசரம், கொஞ்சம் எதையுமே கொஞ்சம் பொறுக்கணும்.
ஏ கொண்ட சேவல் கூவும் நேரம்
குக்கு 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 குக்கு
குக்கு கெட்டி மேலதாளம் கேட்கும்.
டும் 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 டும்.
கட்டித்தான் கசங்கிடத்தான் புது மலர்தான் உதிராதா. ஒட்டித்தான் ஓரசிடத்தான் ஒரு விதமா இருக்காதா. ஓரங்கட்டி என்ன உசு பெரிய,
ஒடுங்கி நான் கொஞ்சம் பசப்புரியே,
ஓரங்கட்டி என்ன உசு பெரிய.
ஒடுங்கி நான் கொஞ்சம் பசப்பிரியே,
வேலை இல்ல மாமனுக்கு வேலை வெட்டி இதுவா, அதுக்கு தான் இந்த அவசரம். நீ எதையுமே கொஞ்சம் பொறுக்கணும்.
இதுக்கு தான் கொஞ்சம் அவசரம், நீங்க எதையுமே கொஞ்சம் பொறுக்கணும்.
கொண்ட சேவல் கூவும் நேரம்
குக்கு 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 குக்கு
கெட்டி மேலதாளம் கேட்கும்.
டும் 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 டும்.